வணக்கம் உறவுகளே, கடலுக்கு போகிறோம். நாம் கடலுக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள் உறவுகளே, நம்மளோட ரெண்டு சின்ன போட்டுகளையும் கட்டி இழுத்துட்டு தான் போகிறோம். பனாமா ஐலாண்டு தாண்டி போயிட்டுருக்கோம். நம்ம பக்கத்துலேயே ஒரு டக் போட் ஓடி வந்துட்டுருக்கு. அப்புறமா பிஷிங் போட்டுகள் எல்லாம் ரொம்ப தூரமாக தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. அது சரியாக தெரியலை, ரொம்ப தூரமாக போயிட்டுருக்காங்க. உறவுகளே, நம்மளோட முன்னாடி பிஷிங் போட்டும் தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. நாமளும் கடலுக்கு ஓடி போயிட்டுருக்கோம் உறவுகளே. பாருங்கள், ஹாப்பியாக கடலுக்கு போயிட்டு வரோம். ஓகே உறவுகளே, பாய்.